Hi friends, welcome to KOUSI recipes. இன்றைக்கி நாம் மத்திய அரசு திட்டத்தை பற்றி தான் நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, இந்தியாவில் பெண்களின் நலனுக்காக மத்திய அரசு சார்பில் ஏராளமான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இதனால் லட்சக்கணக்கான பெண்கள் பயனடைந்து வரும் நிலையில், உணவு கேட்ரிங் தொழில் தொடங்க விரும்பும் பெண்களுக்காக அண்ணபூர்ணா போஜனா திட்டத்தை மத்திய அரசு செயல்படுத்தி வருகின்றது. இதன் மூலம் 50,000 ரூபாய் கடன் வழங்கப்பட்டு வருகின்றது. இவற்றின் மூலம் சமையல் உபகரணங்கள், குளிர்சாதன பெட்டி, எரிவாயு இணைப்பு மற்றும் சாப்பாட்டு மேஜைகள் வாங்கலாம் என்று இந்த கடன்களின் வட்டி விகிதங்கள் சந்தையை பொறுத்து மாறுபடும். கடன் தொகையை 3 ஆண்டுகளுக்குள் திருப்பி செலுத்த வேண்டும். எஸ்பிஐ வங்கி கிளையை தொடர்பு கொண்டு பெண்கள் இந்த கடனை பெறலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.